வணக்கம். இன்னைக்கோட நீயா நானா எபிசோட்ல பேம்பர்ட் டாட்டர்ஸ் திருமணத்துக்கு அப்புறமா எப்படி பிஹேவ் பண்றாங்க, அது குடும்பத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் எனக்கு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. இந்த டிஸ்கஷன் பொறுத்த வரைக்கும் பொதுவா பதிவு பண்ணப்பட்ட விஷயம் என்னன்னா, அதீத அன்பு என் அப்பாவுக்கு என் மேல இருக்கு, அப்பாவுக்கு நான் செல்ல குழந்தையாவே இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த நிறைய பேர் பதிவு பண்ணாங்க. இந்த அன்பு, பாசம், செல்லம் இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல உளவியல் ரீதியா ஒரு மார்க்கெட்டிங் ஒளிஞ்சிட்டு இருக்குது. இதை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது திருமணமாகி வந்துட்டேன் அப்படின்ற ஒரு காரணத்தினால நான் ஒன்ன நம்பி தான் இருக்கேன், நீ மட்டும் தான் எனக்கு சொந்தம் அப்படின்றது இல்ல, எனக்கு வெளியில சப்போர்ட் பண்றதுக்கு என்னோட அப்பா ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க பதிவு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே டிமாண்ட் இருக்கிற ப்ராடக்ட்டுக்கு வந்து மரியாதை கூடுதலா இருக்கும். இந்த சப்ளை டிமாண்ட் எக்கனாமியை வந்து இவங்க இன்டெரக்டா இந்த இடத்துல பதிவு பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. வெளியில எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படின்னும் போது எனக்கு ஒரு மரியாதை இந்த வீட்டுல இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படின்னு இவங்க எல்லாம் நம்பிட்டு இந்த விஷயத்தை பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. இது ஒண்ணு. The other side இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, பொதுவா மக்களால் அரசியல் வெறுக்கப்படும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயத்தை ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாரு, அந்த இடத்துக்கு போட்டி போட்டு அவர் அந்த இடத்துல தகர்த்துட்டு அந்த இடத்துல உட்காந்து அதே விஷயத்தை நான் பண்ணுவேன், இந்த போட்டி தான் மக்கள் வந்து அரசியலை வெறுக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த இடத்துலயும் ஒரு கணவன் வந்து அரசியல் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புக்கு மாரலா சப்போர்ட் பண்றதுக்கு அப்பா இருக்காரு அப்படின்னும் போது அந்த இடத்த நீங்க விட்டுடலாம். அவங்க அவர் எவ்வளவு நாள் இருக்காரு அந்த இடத்துல அவர் சப்போர்ட் பண்ணிட்டு போற போறாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விட்டுடலாம். அந்த சப்போர்ட் அடிச்சு போடுங்க, அந்த சப்போர்ட் நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம்குள்ள போகும்போது நீங்க ரொம்ப மலிவா ஒரு காமெடியன் மாதிரி தெரியறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. இந்த இடத்துல எடுக்க வேண்டிய ஒரு ஸ்மார்ட்டான டெசிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எந்த வேலையை செய்யறாரோ அந்த வேலையை நீ அவர்கிட்ட செஞ்சுக்கோ, என்னால எந்த வேலையை எஃபிஷியன்டா பண்ண முடியுமோ அந்த வேலையை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிறது இந்த இடத்துல நாகரிகமா இருக்கும். இந்த இடத்துல போய் அந்த பதவியை நீங்க அடிச்சு பிடுங்கும் போது நீங்க அந்த இடத்துல ஒரு காமெடியன் மாதிரி தெரியறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. அடுத்தபடியா இந்த இடத்துல உங்களுக்கு கிரியேட் ஆகிற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட ஒரு சில வேலைகள் அங்க நடக்கும்போது நீங்க இங்க உங்க வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணலாம். நம்ம ப்ரொடக்டிவா கன்ஸ்ட்ரக்டிவா என்ன பண்ணணுன்றதை நம்ம கவனத்தை செலுத்தலாம். மட்டும் யோசிக்காம இந்த உரிமை போருக்குள்ள நீங்க போக தேவையில்ல. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கிடைக்குது, உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்குது ஒர்க் பண்றதுக்கு. ஸோ இந்த அணுகுமுறைன்றது ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். அடுத்தபடியா பேசிக்கா பதிவு பண்ண விஷயங்கள் வந்து பொண்ணு ஃபோன் பண்ணி மணிக்கணக்கு அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்றதான். இந்த மாதிரி என்ன நேரம் வீணடிக்கிறதுலாம் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எப்படி வேலை இல்லாம இருக்காரு, இருந்து ஃபோன் பேசிட்டு இருக்காங்கன்றது நம்மளுக்கு புரியல. ஆனாலுமே ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்கும் ப்ரொடக்டிவா நம்மளோட நேரத்தை செலுத்தலைன்னா ஒரு சொசைட்டியை நம்ம ஃபெயில் ஆகிறோம், ஒரு சொசைட்டியை நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் உண்டு பண்றாங்க. மேபி அவங்க ரிட்டையர்ட் அப்படி இப்படி காரணங்கள்லாம் சொல்லிக்கலாம். பட் நேரம் இருக்கும்போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடக்டிவா இருக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம சொசைட்டிக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. ஸோ இந்த ப கருத்தை உங்ககிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். மீண்டும் ஒரு நல்ல பதில் உங்களை சந்திக்க வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி.